வந்து கேட்கிறாங்க. என்ன கேள்வி கேட்கிறாங்க அப்படின்டா, அல்லாஹ் எப்படிப்பட்டவன், அல்லாஹ் எப்படிப்பட்டவன், அப்படிப்பட்டவன் எங்க இருக்கான்? அல்லாஹ் அல்லாஹ் ஒருத்தன் இருக்கான்டா, அவன் எந்த இடத்துல எந்த பக்கமா இருக்கான், எந்த பக்கம் பார்ப்பான்? ஒரு இடத்துல இருக்கேங்கிறீங்கல்ல, இருந்தானே அவன் வரிசையில இருக்காங்கிறீங்க, அந்த அரிசில அவன் எந்த பக்கம் பார்ப்பான்? ரெண்டாவது கேள்வி. மூணாவது கேள்வி, அல்லாஹ் இப்ப என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கான்? மூணு கேள்வியவும் அந்த யூதர் கேட்கிறாரு, அல்லாஹ்வை முன்னிறுத்தி கேட்கிறாரு. இப்ப அபு ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி ஒன்பது வயது சிறிய பையன், அவங்க எந்திரிச்சு சொல்றாங்க, இதுக்கு எங்க உஸ்தாதுகள்லாம் பதில் சொல்ல தேவையில்லை, நான் உங்களுக்கு பதில் சொல்றேங்கிறாங்க. யூதருக்கு ஆச்சரியம், சின்ன பையன், நம்ம கேட்டது பெரிய கேள்வி, அல்லாஹ்வை பத்தியில கேட்டிருக்கோம், அவருக்கே தெரியுது நம்ம கேட்ட கேள்வி அல்லாஹ்வை பத்தி கேள்வி பெரிய கேள்வின்னு அவருக்கே தெரியுது. இப்ப இதுக்கு இந்த பையன் எப்படி பதில் சொல்ல போறான் அப்படின்னு அவங்க என்ன செய்யறாங்க, தயங்கி போய் அந்த மனிதருக்கு நிக்கிறாங்க. நிக்கிற நேரத்துல இவங்க இந்த அபு ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி பதில் சொல்றாங்க. முதல் கேள்வி என்னதுமா? அல்லாஹ் மாஷா அல்லாஹ், ஞாபகத்தோட எல்லாரும் உஷாராதான் இருக்கீங்க. சாயா குடிச்சதுனால அல்லாஹ் இப்ப இப்ப வந்து முதல்லயே அந்த சாயாவை கொடுத்துருக்கலாமே. சரி, ஹைர், அல்ஹம்துலில்லாஹ். அப்ப மஸ்ஜித் ஆலமில கொடுக்குற சாயா கூட ஒரு புத்துணர்ச்சியை கொடுக்குது. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். அப்ப இது சாயாவுக்கே இவ்வளவு புத்துணர்ச்சிண்டா கல்விக்கு எவ்வளவு வரணும்? நிறைய வரணும் இல்லையா? இன்ஷா அல்லாஹ். இப்ப முதல் கேள்வி என்னன்னா, அல்லாஹ் எப்படிப்பட்டவன்? முதல் கேள்வி. அப்ப இவங்க சொல்றாங்க, அபு ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொல்றாங்க, நீங்க அல்லாஹ் எப்படிப்பட்டவன் தானே கேட்டீங்க, உங்களுடைய உறுப்புகளுடைய பெயரை எல்லாம் சொல்லுங்கிறாங்க அந்த மனிதர்கிட்ட. அவரு கண்ணு, காது, மூக்கு எல்லாம் நம்ம உடம்புல இருக்குல்ல, எல்லா பாட்டும் சொல்லிட்டாரு. அப்ப மொத்தமா எவ்வளவு என்னன்னு கேக்குறாங்க. மொத்தம்னா உடம்பு. அப்ப அந்த யூதர் சொல்லி சொல்றாங்க, அப்ப உங்க பேர் எதுக்குன்னு கேக்குறாங்க. புரியுற மாதிரி இருக்கா? ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு பேர் இருக்கு, அது எல்லாம் சேர்ந்து இருப்பதுக்கு ஒரு உடம்புன்னு பேர் இருக்கு. அப்ப இப்ப என்னைய சொல்ற, இந்த மெஹர்நிசாங்கிற பேர் எதுக்கு இருக்கு அப்படின்னு சொன்ன உடனே அவர் யோசிக்கிறார். அதே போல உலகத்தை எல்லாம் படைச்ச ரப்புல் ஆலமீன எப் எப்படி உங்களுடைய உறுப்புகளுக்கு ஒரு பேரை வச்சு, உடம்புன்னு ஒரு பேரை வச்சு, உங்களுக்குன்னு ஒரு பேரை வச்சு கொடுத்த கொடுத்தது இப்ப திணறும் போது எல்லாம் படைச்ச அல்லாஹ் எப்படிப்பட்டவன் யோசிக்காதீங்க, உங்களுக்கு பதில் கிடைக்காதுன்றாங்க. முதல் கேள்விக்கு பதில். ரெண்டாவது கேள்வி, அப்ப டீ வேலை செய்யுது. இப்ப எங்க இருக்கான் அல்லாஹ்? இருந்தான்னா எந்த பக்கம் பாக்குறான்? இப்ப என்ன செஞ்சாங்க, அபு ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி ஒரு விளக்க பொருத்தி கொண்டாந்து வச்சாங்க. பொருத்தி வச்சு சொல்றாங்க, இந்த வெளிச்சம் எந்த பக்கம் போகுதுன்னு சொல்லுங்கன்றாங்க. அந்த யூதர் சொல்றாங்க, எல்லா பக்கமும் தானே பரவுது, ஒரு விளக்கு தானே, அப்ப வெளிச்சம்ங்கிறது ஒரு இடத்துல தானே படணும், ஏன் எல்லா இடத்துலயும் பரவுது? அதுபோல எங்களுடைய ரப்பு எல்லா இடத்துலையும் இருப்பான். ரெண்டாவது கேள்வி. மூணாவது, என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கான்? உங்களை கேட்க வச்சு என்னைய பதில் சொல்ல வச்சுக்கிட்டு இருக்கான். இதை சொன்ன உடனே அந்த யூதர் மன மகிழ்ச்சியாகி, இந்த ஒன்பது வயசு பிள்ளைக்கு அல்லாஹு தாலா கொடுத்த இல்மை நினைச்சு நான் அவனுக்கு தலைவணங்கி ரசூலுக்கு ஈமான் கொள்றேன்னு ஈமான் கொண்டதாக வரலாறு இருக்கு. சுபஹானல்லாஹ். ஏம்மா இங்க சலசலப்பாவே இருக்கு? அங்க சொல்ற பயானை இங்க வந்து சொல்லுங்களேன். கொஸ்டின் கண்டிப்பா கேட்பேன், சரியா? இனி யாராவது பேசுனீங்கன்னா இங்க வந்துருங்க, இங்க நீங்க சொல்ற பயானை நான் அங்க கேட்கிறேன். சரி, ஹைர், அல்ஹம்துலில்லாஹ். இப்ப அந்த கே இப்ப இந்த அந்த கல்விக்கு உள்ள தரத்தை நம்ம இன்ஷா அல்லாஹ் புரிந்து வாழக்கூடியவர்களாக, இப்படிப்பட்ட வாய்ப்புகளையெல்லாம் அல்லாஹு தஆலா நம்மளுக்கு தந்திருக்கானே. நம்ம பெரியவங்களா இருந்தாலும் சரி, சிறியவர்களா இருந்தாலும் சரி, பிள்ளைகளுக்கு கொடுக்கக்கூடிய அந்த ஒரு மாகுல, கல்விங்கிற மாகுல அந்த பிள்ளைகளுக்கு உள்ளத்துல மார்க்கத்தை கொண்டு நிரப்பக்கூடியவர்களாக நம்ம இருந்தோம்டா இன்ஷா அல்லாஹ் அனைவரும் அல்லாஹ்விடம் வெற்றியாளர்களாக அல்லாஹு தஆலா நம்மளை ஆக்குவான். இப்போ ஒரு பொதுவாகவே மனிதனுடைய பிறப்புங்கிறது வசந்த காலம்மா. ஒரு புள்ள பிறக்குதுன்னா நம்ம என்ன செய்வோம்? அந்த இடத்துல ஒரு மகிழ்ச்சி தானே வரும், வசந்த காலம். அதே அந்த பிள்ளை வளர்ந்து வரும்போது அந்த பிள்ளையுடைய வளர்ப்பு பருவ காலம். இப்ப ஒரு விவசாயம்னு இருக்கு, அந்த இடத்துல விதைகளை போடுறோம், எல்லாம் செய்யறோம். செய்யும் போது என்ன, அதுக்கு பராமரிப்பு இருக்கணும்ல. அப்ப நம்ம பிள்ளைகளா, நம்மளும் பிள்ளைகளா இருந்துதான் வந்திருக்கோம். நம்ம சொல்லுவோம், எங்க உம்மா இதை சொல்லி கொடுத்தாங்க, இதனால நான் இந்த பலன் பெற்றேன். எங்க எனக்கு எங்க பா எங்க உம்மா இதை சொல்லி கொடுத்தாங்க, அதனால இதை பலன் பெற்றேன். ஒரு சமையலாகட்டும் மற்ற எல்லா விஷயமா இருக்கட்டும், அடுத்தவங்களுக்கு ரோல் மாடல் இல்லாம யாரும் வர முடியாது. எல்லாருக்கும் யாருக்காவது ஒருத்தர் ரோல் மாடல் நமக்கு இருக்கும் இல்லையா? அதுதான் பருவ காலம். அப்ப அந்த பருவ காலத்துல இருக்கக்கூடிய நம்மளுடைய வீட்டு பிள்ளைங்களாகட்டும், நாம அந்த பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுக்கும் முகமாக நம்ம என்ன செய்யலாம், நம்மளை நம்ம சரிப்படுத்திக் கொள்ளக்கூடியவர்களாக இருக்கணும். உங்களுக்கு எல்லாருக்கும் தெரிஞ்சதுதான். இந்த இடத்துல இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்துடைய நினைவையும் நம்ம நினைவு கூறக்கூடியவர்களாக இருக்கணும். தன்னுடைய மகன் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாத்தை போய் பார்க்க போறாங்க மாபெரும் கருணையை கொண்டு.
காலம் நம்மளை குறை சொல்லக்கூடாது, மனிதர்கள் மாவுல அப்படி இருக்கு. அதே சூரியன் தான், அதே சந்திரன் தான், அதே பூமி தான், அதே காற்று தான், அதே ஆகாயம் தான். ஏதாவது மாறி இருக்கா? அப்பவும் குழந்தைகள் அல்லாஹ் தஆலா மண்ணுல தான் உருவாக்கி தாயின் கருவுல அல்லாஹ் தஆலா தந்து நம்மளை பிறக்க வச்சான். அதே மாதிரிதான் இப்பவுமே பிறக்குது. ஆம்பளைக்கு எங்கேயாவது குழந்தை பெறாங்களா? காலம் மாறிடுச்சுன்னு சொல்ல இல்லையே. அப்ப காலத்தை நேரத்தை நம்ம என்ன செய்யக்கூடாது, குறை சொல்லக்கூடாது. மனிதர்கள்ட்ட தாம மாற்றங்கள், மனிதர்கள்ட்ட தான் மாற்றங்கள். அப்ப இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்துடைய மருமக என்ன சொல்றாங்க? இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாத்துடைய மனைவி, சிக்கலும் சிரமமா போகுது, என்னம்மா சாப்பிடுறீங்க? தண்ணி இதுமா சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. ஒரு திருப்தியான வார்த்தை அவங்க சொல்லல. அந்த கொஞ்ச நேர உரையாடல்லையே அந்த பெண்மணியை பத்தி புரிஞ்சுக்கிட்டாங்க இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம். என்ன சொல்றாங்க? உங்க கணவர் வந்தா என்னுடைய சலாத்தை வெட்டி வைங்க, அவங்களுக்கு நான் ஒரு நசியத்தை சொல்லிட்டு போறேன், அதை அவர்கிட்ட ஒப்படைச்சிருங்கன்றாங்க. ஏ என்ன சொல்றாங்க? உங்க கணவர்கிட்ட வந்த பிறகு வீட்டுடைய நிலையை மாத்திருங்கன்னு சொல்றாங்க. நிலைண்டா என்னன்னு இப்ப உள்ள பிள்ளைங்களுக்கு தெரியல, அதனால நான் சொல்றேன். இந்த இப்படி கட்டமா வருது இல்லையா, அதுக்கு பேரு நிலை, இதுக்கு பேரு தான் கதவு. இதெல்லாம் சொல்லி கொடுக்கணுமா நாங்க? இப்ப அது நிலையை மாத்துங்கன்னு சொல்லிட்டாங்க. இப்ப வர்றாங்க இப்ராஹிம் அலி இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் வர்றாங்க. தந்தை வந்துட்டு போன வாசம் அவங்களுக்கு புரியுது. இன்னைக்கு எங்கேயாவது தந்தை வந்துட்டு போன வாசம் பிள்ளைக்கு தெரியுதா? இப்ப நம்ம என்ன சொல்லிடுறோம் டக்குன்னு, இது இப்ப உள்ள காலம், எப்பவும் அதே தந்தை தான் அதே மகன் தான், அதை எடுத்துக்கொள்ளக்கூடிய அந்த பிடிப்பு. இப்ப இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் வந்துட்டு போனதை தெரிஞ்ச இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் கேட்கிறாங்க, யாரு வந்துட்டு போனான்னு கேட்கிறாங்க. இப்படி ஒரு பெரியார் வந்தாங்க, என்ன சொன்னாங்க, நீங்க என்ன பேசுனீங்க? இந்த அம்மா எல்லாம் சொல்லிட்டு சொல்றாங்க, அவங்க உங்களுக்கு ஒரு நசியத்தை சொல்லிட்டு போனாங்க. என்ன நசியத்தினாலே கல் கல்வி தானம்மா, தர்பியாண்டாலும் கல்விதான், இல்முண்டாலும் கல்விதான். இப்ப சொல்லிட்டு போனாங்க, என்ன சொல்லிட்டு போனாங்க? இந்த வீட்டுடைய நிலையை மாத்துங்கன்னு சொல்லிட்டு போனாங்க. இப்ப இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் என்ன செய்யறாங்க? அந்த பெண்மணியை தலாக்கு சொல்லிட்டாங்க. காலங்கள் போகுது, திரும்ப ஒரு திருமணம் முடிக்கிறாங்க. அந்த பெண்மணியுடைய பேர் ஆதிலா. அந்த ஆதிலாவை திருமணம் முடிக்கிறாங்க. அல்ஹம்துலில்லாஹ், அவங்களுடைய வாழ்க்கை பயணம் தொடருது. கொஞ்ச நாளாகி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் திருப்பி வர்றாங்க. வரும்போது அதே மாதிரி இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் இல்ல. இப்ப என்ன செய்யறாங்க? அந்த பெண்மணிட்ட அதே கேள்வி கேட்கிறாங்க. இப்ப அந்த பெண்மணி சொல்றாங்க, அல்ஹம்துலில்லாஹ் நாங்க நல்லா இருக்கோம், நீங்க ஒட்டகத்துல இருந்து வந்து கிளம்ப வந்திருக்கீங்க, நீங்க இந்த தண்ணியை குடிங்க, உங்களுக்கு உணவுலாம் என்ன? அல்ஹம்துலில்லாஹ் பரக்கத்தான உணவு எங்களுக்கு, ஜம்ஜம்ங்கிற நீரை தந்திருக்கான், ஆடுகளை கறிங்கிறதுக்கு கொடுத்துருக்கான், பல வர்க்கங்களை கொடுத்துருக்கான் அப்படின்னு அந்த பெண்மணி என்ன செய்யறாங்க? இருப்பதை கொண்டு அல்ஹம்துலில்லாஹ்னு போதும் என்ற மனதோட பதில் சொல்றாங்க.
இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அந்த உரையாடலை கேட்டுட்டு என்ன செஞ்சிட்டாங்க, அந்த பெண்மணிகிட்ட சொல்றாங்க, உங்க கணவர் வந்து அதே சலாத்தை சொல்லுங்கன்னு சொல்லிட்டு நான் ஒரு நசியத்தை சொல்றேன் சொல்லுங்கிறாங்க. இந்த அம்மா என்னன்னு கேக்குறாங்க. இந்த நிலையே நிரந்தரமாக இருக்கட்டும்னு சொல்லுங்கன்னு சொன்னாங்க. எதுக்கு இந்த அம்மா நிலையை பத்தி இப்ப சொல்லுதுன்னு நினைக்காதீங்க, இப்ப அது வருது, அடுத்து பின்னால வரும். இப்ப அந்த நிலையை இருக்கட்டும்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் வந்துட்டாங்க. வந்த பிறகு இதை ஒப்படைச்சாங்க. ஓ, இந்த மாதிரி ஒரு பெரியவர் வந்தாங்க, இந்த மாதிரி அப்ப அவங்க சொல்றாங்க, வந்தவங்க என்னுடைய தந்தை அப்படின்னு சொல்லிட்டு இந்த நிலையை இருக்கட்டும்ட்டாங்க. அந்த ஆதிலாங்கிற பெண்மணியின் வயிற்றில் இருந்து ஆரம்பம் தான் நம் கண்மணி நாயகம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துடைய வருகை. சுபஹானல்லாஹ், இதை நம்ம நினைச்சு பார்க்கணும். அப்ப ஒரு பெண்மண் பெண்ணுடைய தூய்மையான பதில், அந்த போதுமன்ற எண்ணம், அல்ஹம்துலில்லாஹ்னு அந்த வார்த்தை எந்த அளவுக்கு அல்லாஹ் ரசிச்சிருந்தாண்டா, ஈரு உலக தலைவர் கண்மணி நாயகம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வருவதற்கு அந்த தாய் காரணமாக்கி இருப்பான். அதுக்கு அந்த சந்ததியில வந்தவங்க தான் நம்ம ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்ப ஒரு பெண் வீட்டுல கற்றவளாக இருந்தால்தான் அந்த பிள்ளைகளை, பருவமா இருக்கக்கூடிய பிள்ளைகளை சீருமாவும் சிறப்பாகவும் வாழ வைக்க முடியும். இப்ப உள்ள ஆண்கள் பெண்கள்கிட்ட எப்படி ஒரு பழக்கம் வந்திருக்கு தெரியுமா? அந்த காலத்துல எல்லாம் பிள்ளைங்க ஓதி இருக்காங்களான்னு கேட்பாங்க. ஆனா மாப்பிள்ளைய யாருமே ஓதி இருக்கீங்களான்னு கேட்க மாட்டாங்க. எங்கேனாலும் கேட்டு நீங்கெல்லாம் கேட்டிருக்கீங்களா? நான் தெரிஞ்ச வரைக்கும் கேட்க மாட்டாங்க. இப்பவும் அப்பவும் எல்லாம் ஒரே மாதிரிதான். என்ன சொல்லுவாங்க, ஓதி இருக்கீங்களா பெண்ணு பொம்பளை பிள்ளை ஓதி இருக்காளா? அந்த பிள்ளை ஓதி இருந்து செயல்படுத்தினா அந்த வீட்டுல என்ன ஆகும்? மாவுள் சரியா வரும். அப்ப ஒரு பெண் சரியாக இருப்பதா என்றா அந்த ஆண் சரியாக இருக்கணும். இதைத்தான் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவனுக்கு சிம்பாலிக்கா என்ன சொல்லியிருக்காங்க, நிலை என்பது பெண், கதவு என்பது ஆண். கதவு எவ்வளவுதான் ஆடம்பரமாக இருந்தாலும் நிலை சரியில்லாட்ட என்ன ஆயிரும்? நிலம் மட்டும் கரெக்டா இருந்துட்டா கதவு இல்லாட்ட அந்த வீடு என்னத்துக்கு ஆயிரும்? அப்ப அந்த அடிப்படையில நம்ம இன்ஷா அல்லாஹ் ஒவ்வொருவர் மனதுல ஆளை பதிய வைப்போம். நம்மளுடைய வாழ்க்கையில நம்மளுக்கு கிடைச்ச இல்மை, அல்லாஹ் கொடுத்திருக்கிற அறிவை, அவன் கொடுத்திருக்கிற நியமத்தை இன்ஷா அல்லாஹ் பயன்படுத்தி கொள்ளக்கூடியவர்களாக, அந்த பயனையும் பயனுள்ள கல்வியின் மூலமாக சுபுடைய தொழுகைக்கு அல்ஹம்துலில்லாஹ் இந்த பவர் இருக்குன்னு எல்லாருக்கும் தெரியும். ஆனா நாம எத்தனை பேர் இன்னைக்கு இந்த இடத்துல தொழுகையை, சுபுடைய தொழுகையை கரெக்டா தொழுது இருக்குங்கிறது ரப்புக்கு தெரியும். யாரையும் கை தூக்குன்னு சொல்லிட மாட்டேன்.
இன்னைக்கு நமக்கு சுபுவுடைய தொழுகை நிறைவேற்றினவர்கள் இத்தனை பெண்களும், இதுக்கு நம்மளுக்குள்ள பொறுப்பாக இருக்கக்கூடிய ஆண்களும் நம்ம சிறு பிள்ளைகளும் தொழுது இருந்தால் முகல்லாவுக்கே முசீபத்து இல்லையாமே. அது மீறி பிரச்சனைகள் நம்ம குடும்பத்துல வருதுண்டா ஏதோ ஒரு இடத்துல நம்ம தவறு செய்யறோம். இன்ஷா அல்லாஹ் நம்ம அந்த தவறுகளை பார்த்து, இது அல்லாஹ் கொடுக்கிற சோதனை. நல்லோர்களுக்கு சோதனையை தருவான், தீயோர்களுக்கு தண்டனையை தருவான். ஏன்னா நபிமார்களுக்கெல்லாம் கொடுத்தது சோதனை தானே. அப்ப அந்த சோதனையை அல்லாஹ் நம்ம சாதனையாக மாத்தக்கூடிய கல்விதான் நம்மகிட்ட இருக்கக்கூடிய கல்வி. அப்ப அந்த க பருவ காலத்தை அந்த பிள்ளைகளுக்கு, நம்ம வளரும் பிள்ளைகளுக்கு துவாக்களை, சுன்னத்தான துவாக்களை, தொழுகையுடைய மாகுல, கல்வியின் தாக்கத்தை எவ்வளவு வேணாலும் அந்த பிள்ளை படிக்கலாம். இப்ப அல்ஹம்துலில்லாஹ் இந்த முஹல்லாவில் இப்ப நம்மளுக்கு ஏற்பாடு பண்ணி இருக்கிறது சிறந்த மார்க் வாங்கின பிள்ளைகளுக்கு பரிசளிப்பு விழா. அந்த பிள்ளைங்களை ஹிஃப்லு ஓதுற பிள்ளைங்களும் இருக்காங்க, குர்ஆன் ஓதக்கூடிய ஒரு பிள்ளைகளும் இருக்காங்க, அனுப்பி வைக்கக்கூடிய தாய்மார்களும் வந்திருக்கீங்க. இப்ப இந்த ஒரு மாசம் அந்த பிள்ளைங்க வந்தது, படிச்சது, ஒரு வருஷம் படிச்சு வாங்கின மார்க்குக்கு பள்ளி மூலமாக கிடைக்கக்கூடிய பரிசு, இந்த பரிசுக்கு நீங்க என்னதான் ஐ-, ஐ-, ஐநா சபையில போய் வாங்கினாலும் ஈடாக ஆகாது. பள்ளியுடைய மாகுள்ள வாங்கக்கூடிய ஒரு பேனாவுக்கு இந்த இடத்துல நாங்க சொல்றோம், எங்க பத்து வயசுல வ-, எங்க உஸ்தாது கொடுத்த பேனா நாங்க என்ன வச்சிருக்கோம், ஆனா எழுத முடியாது, அதை எழுத மாட்டேங்குது. ஆனால் நாங்க என்ன செஞ்சிருக்கோம், அந்த பேனா பழுத்தி எடுத்து பாக்குற நேரம்லாம் இது இந்த இதுக்காக வாங்கின பரிசுல. அப்ப நம்ம ஒவ்வொரு கண நேரமும் நம்மளுக்கு அந்த இந்த பள்ளியில இருந்து வாங்கக்கூடிய ஒரு சின்ன பரிசு கூட நம்மளுக்கு எப்படிப்பட்ட ஒரு ப-, சந்தோஷத்தை உருவாக்கி கொடுக்கும். நம்ம புள்ள இதுக்கு வாங்கியிருக்காங்க. அப்ப உலக கல்வியை படிக்க வச்சு அந்த உலக கல்விக்கு உள்ள ம-, இதையும் நம்மளுக்கு அல்ஹம்துலில்லாஹ் பள்ளியின் மூலமாக எல்லாம் தர்றாண்டா. அந்த பிள்ளைகளுக்கு பருவ காலத்தை நம்ம எப்படி கொடுக்கணும். அடுத்தது நம்ம உழைப்பு, வெயில் காலம். இந்த வெயில் காலம் தானே நினைச்சிட வேணாம். வெயில் காலம்னா வேர்வை, உழைச்சா தானே வேர்க்கும். இப்ப உழைக்காம இருந்தா வேர்க்காது இல்லையா? இங்க வந்து இங்க உட்கார்ந்து இருக்கிறது கூட அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ்வுடைய ஜிஹாதுடைய நன்மை அல்லாஹ் தருவான். நம்ம ஒரு இடத்துக்கு நன்மையை நாடி வர்றோம்னா அல்லாஹ்வுல மார்க்கத்துக்காக போனோம்னா கண்டிப்பா கிடைக்கும். அப்ப அந்த அடிப்படையில வெயில் காலம், அந்த வெயில் காலத்துல நம்ம எல்லா உழைப்பையும் உழைக்கக்கூடியவர்களாக வாழ்ந்து வாழ்றோம். அப்ப அந்த பிள்ளைகளுக்கு நம்ம என்ன சொல்லணும்? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நாற்பது வயசுல நபித்துவம் கிடைச்சிச்சுமா. அந்த நாற்பது வயசுக்கு முன்னாடியே அந்த ஊர் மக்கள் அல் சாதிக் அல் அமீன்கிற நற்பெயரை கொடுத்த கொடுத்தாங்க. இதையெல்லாம் அல்லாஹ் பார்த்து ரசிச்சுட்டு தான் நபித்துவத்தையே கொடுத்தான் பிள்ளைகளான்னு அந்த பிள்ளைகளுக்கு சொல்லணும். எத்தனை வீட்டுகள்ல பிள்ளைகளுக்கு நபிமார்களுடைய சீராவை சொல்லி கொடுக்குறீங்க?
அப்புறமே இன்ஷா அல்லாஹ் அனைவரும் மனதுல ஆழ பதிய வச்சு இந்த கல்விங்கிறத அல்ஹம்துலில்லாஹ் நம்ம மனதுல பிள்ளைங்க மனசுலையும் இன்ஷா அல்லாஹ் அதிகப்படுத்தக்கூடியவர்களாக இருப்போம். அல்ஹம்துலில்லாஹ். எனக்கு இன்னைக்கு இந்த கல்வியை பத்தி சொல்லும்போது ஒரு சின்னதா எனக்கு ஒரு கவிதை நினைவு வந்துச்சு, சொல்லலாமா? இந்த உஸ்தாத்மார்கள்லாம் இருக்காங்கப்பா, பெரியவங்கெல்லாம், அதனால கேட்டுட்டு சொல்லலாமே.